ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய் நமக ரௌத்ர சிம்மமுகே அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தி சர்வவியாபிதம் லோகலட்சமாம் பாபவிமோசன துரித நிவாரணம் லட்சுமி கலாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேகி ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராஜா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் அக்டோபர் மாதம் மொத்தம் முப்பத்தி ஓரு நாட்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் தனுசு ராசி குரு பகவானுடைய வீடு இப்பொழுது குரு பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க இந்த தனுசு ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலம் போராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த அக்டோபர் மாத கிரகங்கள் இந்த தனுசு ராசிக்கு நல்ல பலனை தரப்போ தரப்போகிறதா இல்லை சுமாரான பலன்களை தருமா வாங்க பார்க்கலாம் ராசிநாதன் ஆறாம் இடத்திற்கு சென்றாலும் கூட குரு பார்வை கோடி நன்மை ஆறாம் இடம் ஸ்தான பலம் இல்லை இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய நிலை பாருங்கள் பத்தாம் இடம் ரெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது மிக மிக அற்புதமான இடங்கள் இந்த மூணாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் ஆனாலும் வக்ரகதியில் இருக்கார் நாலில் ராகு சில ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது பத்துக்குடைய புதன் பத்தாம் இடம் பதினோராம் இடம் பன்னெண்டாம் இடம் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார் குரு பார்வையில் இருக்கார் அப்போ கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தனுசு ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் அற்புதமான ஒரு மாதமாக விளங்க போகிறது ராசிநாதன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் எதிரிகள் சில எதிரிகள் புதுசு புதுசாக கூட வருவாங்க தோ தோன்றுவாங்க ஆனாலும் அதை வெல்லக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு கிடைத்துவிடும் ஏதாவது கோர்ட்டில் ஏதாவது கேஸு நிலுவையில் இருந்தால் அந்த கேஸை இப்போ திடுதல் முடிவுக்கு வந்து ரிப்போர்ட்டு வந்து உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு சாதகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது மற்றபடி சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசி பத்தாம் இடத்தை பார்ப்பது மாபெரும் சிறப்பு இந்த குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிற வரைக்கும் பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் இந்த தனுசு ராசியில் அன்னை இருக்கும் அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதனை புரியக்கூடிய காலம் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் நல்ல சம்பாத்தியம் சந்தோஷம் இருக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லும் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் கடனை வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை அபிவிருத்தி பண்ணி ரட்டிப்பு வருமானம் ரட்டிப்பு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை குறிப்பாக பத்தாம் இடத்துல புதன் இருக்கார் பதினொன்றில் இருக்கார் அதுக்கப்புறம் பன்னெண்டில் ரெண்டு வாரம் இருக்கார் ஒரு வாரம் தான் இருக்கார் அதாவது ஒரு வாரம் பத்தில் ரெண்டு வாரம் பதினொன்றில் அப்போது அற்புதம் ஆயிடுச்சா அப்போது பத்திரிக்கைத்துறை எழுத்துத்துறை மீடியாத்துறை சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது பத்திரிகை துறை மட்டுமல்ல மீடியாத்துறை துறை மட்டுமல்ல ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் கணக்கு கணக்கியல் நிபுணர்கள் இவங்க அத்துணை பேர்களுக்கும் காலம் பொற்காலம் அற்புதமான காலம் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சுங்க நாள் வரைக்கும் உங்களை யாரும் எல்லாரும் உதாசீனப்படுத்தியிருப்பாங்க வேலை பார்க்குற இடத்துல இப்போ பார்த்தா அவங்கள கூப்பிட்டு வரவேற்பாங்க கூப்பிட்டு மதிப்பு மரியாதை ஆஃபீஸரே உட்கார வச்சு பேசுவார் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள் அந்த அளவுக்கு நேரம் அற்புதமான நேரம் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்றவங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசாங்கத்தின் மூலம் ஏதாவது ஒரு சர்டிபிகேட் வாங்கணும் லோன் வாங்கணும்னு போறீங்கன்னா அதுவும் கண்டிப்பா ச சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் ஆன்மீகத்துல ஒரு சிலர் சம்பளம் வாங்காம ஒரு சிலர் பொறுப்பில் இருப்பாங்க ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கும் அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரவேற்பை பெறுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது மொத்தத்தில் சொந்த தொழில் பண்ணுவ பண்ணுபவர்களுக்கு தொழிலில் இன்வால்மெண்ட்டாக இருந்து ரெட்டிப்பு வருமானம் வரும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் உதாரணமாக வழக்கறிஞர்கள் சாதனை புரிவார்கள் ஜோதிடர்கள் தங்கள் நிலை உயரப் பெறுவார்கள் சுக்கரன் பதினொன்றில் பதினொன்று கூடையவன் பதினொன்றில் இருக்கும் அப்போ வந்து என்ன தான் உழைச்சாலும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும் டப்பு கிடைக்கும் நல்ல லால் ஏன்னா பதினொன்றில் சுக்கரனே இருக்காருங்க முதலும் இருக்காரு ரெண்டு வாரம் அப்போது வந்து நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்கும் இப்போ முதல் திருமணம் உரிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் நீங்கள் வேலை பார்க்குற இடம் இல்லை தொழில் பண்ண இடத்துல ஏதாவது உங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டு அவங்கள திருமணம் அதாவது மாலை மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் தொட்டமிடமெல்லாம் காசு பணம் காசு பணத்துக்கு அளவே இல்லைங்க இந்த தனுசு ராசிக்கு பதினொன்னில் சுக்கரன் இருக்கார் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டம் எப்படி நீங்கள் சம்பாதிக்கிறீங்க தொழில் பண்ணலாம் தொழிலில் ரெட்டி போகிற வருமானம் இல்லை உத்தியோகம் பண்ணலாம் இல்லை சில பேர் உத்தியோகமும் பார்ப்பாங்க தொழிலும் பண்ணுவாங்க அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் பிள்ளைகளால் ஆதாயம் கிடைக்கும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் எப்டியில் போட்டு வச்சுருப்பாங்க எல்ஐசியில் போட்டிருப்பாங்க இல்லைனா பேங்க்கில் போட்டிருப்பாங்க அதெல்லாம் ஏதாவது இதுவாகி காசு பணம் பொருளக்கூடிய ஒரு காலகட்டம் ஃபைனான்ஸியே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் அற்புதமாக பண்ணலாம் நல்ல ஃப்ளரிஷ் ஆகும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் உதாரணத்துக்கு பிள்ளைகளுக்கு கல்யாணம் காட்சி காது கொத்து சீமந்தம் அது மட்டுமா வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது இதுபோன்ற சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலம் மூணாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் எடுக்கிற முயற்சி ஆரம்பத்தில் தடங்களாக இருக்கலாம் ஆனால் இறுதியில் மாபெரும் வெற்றியை பெறக்கூடிய தருணத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது நாலாம் இடத்தில் ராகு இருக்கார் வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைப்பீங்க வீடு வாங்கணும் ம வீடு கட்டணும் ஃப்ளாட்டு வாங்கணும் உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும் ஆனால் ரெட்டிப்பு செலவாகும் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து வீடு வாங்கணும்னு நினைப்பீங்க கட்சியில் ஒரு கோடி ரூபாய்க்கு ஆயிடும் உங்களுடைய பலம் எதுவோ உங்களுடைய சக்தி எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அகந்த காலை வைக்காதீங்க ஏன்னா அப்புறம் ரீபே பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாயிடும் மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பகையுணர்ச்சி ஏற்படும் அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கான்ட்ரவர்சி கருத்து வேறுபாடு வருங்க எச்சரிக்கையாக இருக்கணும் பிள்ளைகளுக்கு வேலை பார்க்குற இடத்துல இப்போ படிக்கிற இடத்துல இடர்பாடுகள் மற்றவங்களால் இன்ஸ்டிடியூஷனால் பிரச்சனைகள் வரலாம் மிகுந்த எச்சரிக்கை தேவை மற்றபடி பூர்வீக சொத்து வச்சுருப்பீங்க அது யாராவது ஒருத்தன் ஆழ்ட்டியே போகிறது எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது அது வரைக்கும் இடம் இருக்குது ஏன் இடத்துல நீங்கள் தா தண்டியை தாண்டி வந்துட்டீங்க அப்படி வேலி போட்டீங்க அப்படி இப்படின்னு யாராவது தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை கலப்புறத்துக்கு வாய்ப்பு இருக்குது உங்களுடைய தாஸ்லா வெஜிக்களை எடுத்து செல்லுங்கள் நீதி உங்கள் பக்கம் இருக்குது நியாயம் உங்கள் பக்கம் இருக்குது நீங்கள் ஜெயிக்கக்கூடிய தருணம் இருந்தாலும் சில பிரச்சனைகள் வரத்தான் வரும் மற்றபடி உங்களுக்கு அஞ்சிக்குடையவன் ஏழில் இருக்கார் நல்லா தான் இருக்குது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டு ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் வாங்கி வைக்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கலைநிலை ஊழியர்கள் பத்திரிகை துறை மீடியா துறையில் பணிபுரியும் அன்பர்கள் வங்கிகள் அரசு கருவூலம் மற்றபடி இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் நகை வியாபாரிகள் உற்பத்தியாளர்கள் துணி உற்பத்தியாளர்கள் வியாபாரிகள் இன்டீரியர் டெக்கரேஷன் அழகு நிலையங்கள் வீட்டை அலங்காரம் செய்பவர்கள் பெயிண்ட் பண்ணக்கூடியவர்கள் கலை நிபுணர்கள் ஆர்டிஸ்டுகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமைகிறது முக்கியமாக வந்து மியூசிஷியன் மியூசிக் பண்ணக்கூடியவர்கள் பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் மியூசிக்கில் ஈடுபாடு உள்ளவர்கள் பின்னணி பாடகர்கள் டப்பிங் ஆர்டிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் அது நாடகமாக இருக்கலாம் சினிமாவாக இருக்கலாம் எதுவாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் எப்போ பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றுக்கு வந்துட்டாரோ எண்ணிய செயல் ஈடேறும் லாபம் ரெட்டிப்பாக இருக்கும் தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி சாதனை இப்போ புரிந்து சிகரத்தை தொடப்போகிறீர்கள் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாக இந்த பனிரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார் பன்னெண்டில் சுக்கரனும் இருக்கார் புதனும் இருக்கார் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்படும் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும் எப்படி பெண்களால் வருமானமும் இருக்குது பெண்களால் செலவினங்களும் ஏற்படும் சுப செலவுகள் செய்வார்கள் வீட்டுக்கு தேவையான விலையுந்த பொருட்கள் வாங்கி மகிழ்வார்கள் பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் ஆர்னமெண்ட்ஸ் மற்றபடி ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களை பொறுத்தவரையிலேயே தனுசு ராசிக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு சந்திராஷ்டம நாளாக வருவதால் இந்த மூணு நாள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் தனுசு ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் அற்புதமான மாதம் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்